வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியும் வெட்டியும் சேர்ந்து பார்த்தோம்னா அவங்க தீபாவையும் கேசவனையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு திட்டமாக போடுறாங்க. அப்போ வந்து வெற்றிக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ப்ரெஸ்காரங்களுக்கு ஒரு தகவலை அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லவும், அப்போ அவங்க சொன்ன மாதிரிக்கே வந்து வெற்றியும் செஞ்சுருந்தாங்க. அதுபடி பார்த்தோம்னா ஈஸ்வரமூர்த்தியோட பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கு விவாகரத்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸ் வந்து அடிபடவும், இதை கேட்டதுமே வந்து ஈஸ்வரமூர்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, எப்படி வீட்டில் உள்ள நியூஸ் வெளியே போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே பதட்டமாக பேசும்போது அப்போ வெற்றி வந்து சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்சியில் இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இப்போ நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க, எப்படியாவது வந்து இந்த பிரச்சனை எப்படி வந்து வெளியே வருதுன்னு சொல்லிட்டு அதை நினச்சி பாருங்க அப்படிங்கவும் அப்போ அபிராமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படி இந்த நியூஸ் வந்து இந்த மாதிரிக்கு வந்துச்சுன்னு தெரியலையே, இது யார் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மீனாட்சியும் வந்து கொளுத்தி போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வெற்றி வந்து தடுக்கிறாங்க, இங்கே பாருங்க இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் அப்போ துளசி மேலே சந்தேகப்படவும் அப்போ துளசி பற்றி அவங்க வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீ எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டி பற்றி நீங்கள் வந்து இந்த மாதிரி தப்பான தகவலாக சொல்லிட்டே இருக்கிறீங்க, ஏன் வேற வேலை இல்லையா அவளுக்கு, அவளை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறத விட்டுட்டு இந்த பிரச்சனைக்கு எப்படி முடிவு காணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பற்றி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா துளசியும் வெட்டியும் சேர்ந்துக்கிட்டு அடுத்ததாக ஒரு பிளானை போடுறாங்க, எப்படியாவது கேசவனையும் தீபாவையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அதுபடி அவங்க ரெண்டு பேரையும் கோயிலுக்கு வர சொல்லிடவும் இப்போ தீபா வந்து வெட்டிக்கிட்ட கேட்குறாங்க, எதுக்குடா நான் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிற கேள நீ அவசரமாக வா அப்படின்னு சொல்லவும் தீபாவும் சரி அப்படிங்கிறாங்க. முக்கியமாக யாருக்கும் தெரியாம வா அப்படின்னு சொல்லும் போது தீபாவும் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நினைக்கவும் அதே மாதிரி கேசவனையும் கோயிலுக்கு வரவழைச்சிருந்தாங்க துளசி. அப்போ வந்து கேசவனும் அவங்க கோயிலுக்கு வராங்க. கேசவனும் தீபாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கோயிலுக்கு சந்திச்சதுமே தீபா வந்து கேசவனை போட்டு அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. அப்போ வந்து கேசவன் சொல்கிறாங்க, தீபா என்னை அடி திட்டு என்னனாலும் பண்ணு, ஆனால் என்னை விட்டுட்டு மட்டும் நீ போயிடாத அப்படின்னு சொல்லவும், நீ இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படிங்கும்போது, அப்போ நீ எதுக்காக விவாகரத்து பேப்பரில் நீ கையெழுத்து போட்டு கொடுத்த, அதனால தான் நானும் கோபத்தில் போட்டு கொடுத்தேன் அப்படிங்கவும் இது எல்லாத்தையும் வந்து துளசியும் வெட்டியும் தூரத்துல நின்னு பார்க்கும்போது அப்போ வந்து கேசவன் சொல்கிறாங்க, அதை நான் கையெழுத்து போட்டே கொடுக்கல, அது நீ தானே கொடுத்துருக்குற அப்படிங்கும்போது இல்லையே நானும் கொடுக்கல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபா வந்து சொல்கிறாங்க, என்னாலேயும் வந்து உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது, நான் கோபத்தில் தான் இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டேனே தவிர மற்றபடி உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசவும் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு வெற்றியும் துளசியும் பக்கத்தில் வரவும் அப்போ இதெல்லாம் நீங்கள் போட்ட பிளான் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது உடனே துளசியும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. என்ன நீ மனசுக்குள்ள இந்த அளவுக்கு நீங்கள் பாசத்தை வச்சுக்கிட்டு கேசவனை பிரியணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டீங்களே அப்படிங்கும்போது அப்போ துளசி வந்து கேசவனையும் திட்டுறாங்க, இங்கே பாரு இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக இருக்காம இன்னும் நீ ஒரு பொறுப்போட இருக்கணும், அவங்கள கண் கலங்காமல் வச்சு நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் துளசி நீ சொல்கிறது தான் கரெக்டு, நான் வந்து இவ்வளோ நாள் நான் வந்து விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன், இன்னுமெல்லாம் நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், என் தீபாவை நான் வந்து ரொம்பவே நல்லா பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டது இது எல்லாமே உங்கள் பிளான் தானே அப்படின்னு தீபா கேட்கும் போது அப்போ துளசியும் வெட்டியும் ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. இது எல்லாமே எங்களுடைய பிளான் தான், உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தீபாவும் கேசவனும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
அடுத்து என்ன, நீ புருஷன் கூட கிளம்ப வேண்டியது தானே அப்படிங்கும்போது, இல்லைடா அம்மாவும் நினச்சா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு அவங்கள பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுதேன், நீ உன் புருஷன் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு வெற்றி சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா தீபா வந்து அவங்க வந்ததுமே அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ அபிராமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எங்கே போகிற தீபா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் புருஷன் வீட்டுக்கு போகிற அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிற, உன் புருஷன் வீட்டுக்கு போறியா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதுதான் உங்க ரெண்டு பேரையும் பிரியணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, அவ புருஷன் வீட்டுக்கு போறா, அவளை பிரிச்சு விடுன்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கப்போ, அப்போ டைவர்ஸ் பேப்பர் வந்தது இல்லை, அதில் நீ கையெழுத்து போட்டு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது தேவையில்லை, நாங்களும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா வந்து டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு தீபா வந்து சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வந்து வெட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, அக்கா நல்ல ஒரு முடிவு எடுத்துட்டு போறா, நீ தேவையில்லாம இந்த மாதிரிக்கு அவங்க வாழ்க்கையில தலையிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், அப்போ தீபா சொல்றாங்க, ஏம்மா நீங்கள் இப்படிலாம் இருக்கிறீங்க, நான் தான் வந்து ஏதோ கோவத்தில் இருந்தேன்னா அதுக்காக இப்படியே நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, என்ன தீபா இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், கேசவன் வச்சு உன்னால் வந்து சந்தோஷமாக வாழ முடியாது, வசதியாகவும் வாழ முடியாது, உனக்கு அத்தை வந்து வேற ஒரு வாழ்க்கை நல்லபடியாக வசதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க, அதனால பேசாமல் நீ இங்கே இருந்துரு அப்படிங்கவும், என்ன நீ பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன இன்னும் அடுத்ததாக ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அதுவும் சரியில்லைன்னா எனக்கு திரும்ப இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, இப்படி மாதம் மாதம் எனக்கு கல்யாணம் வச்சுட்டு இருப்பீங்களா என்ன, உங்கள் வேலை எதுவும் உண்டு அதை பார்த்துட்டு இருங்க, என்னுடைய விஷயத்துல நீங்கள் தலையிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், அப்போ அபிராமி பிடிச்சி தீபா வந்து திட்டி விடவும், அப்போ வந்து ஈஸ்வரமூர்த்திட்ட வந்து வெட்டி வந்து சொல்கிறாங்க, அப்பா ஏற்கனவே வந்து கட்சியில் இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை, நம்ம வீட்டு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, இந்த நிலைமையில அக்கா இப்படி இருந்தாக்கி அப்போ அது எல்லாம் உண்மைதான் போலுக்கு, வீட்டையே வந்து ஒழுங்காக நிர்வாகம் பண்ண முடியாத ஈஸ்வரமூர்த்தி எல்லாம் எப்படி வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அதாவது நாட்டை காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இந்த பேசுவாங்கப்பா, அதனால அக்கா வந்து ஒன்று சேர்றது தான், அதாவது ஒரு புருஷன் வீட்டுக்கு போகிறது தான்ப்பா கரெக்ட் அப்படின்னு சொல்லவும், இப்போ ஈஸ்வரமூர்த்தியும் சொல்கிறாங்க, ஆமாம் வெட்டி நீ சொல்கிறது கரெக்டு தான், தீபா நீ கிளம்பு தீபா அப்படிங்கவும், பிரஸ்காரங்க கிட்ட அதாவது தப்பான தகவல் வந்திருக்குது, இது எல்லாமே வந்து பொய்யான தகவல் யாரோ பரப்பியிருக்காங்க, என் பொண்ணு மாப்பிள்ளையே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ்காரங்களுக்கு ஒரு அறிக்கை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா அதுதான் சரி, அக்காவையும் அத்தானையும் கூப்பிட்டு வச்சு நம்ம வந்து பிரஸ்காரங்கள்கிட்ட ஒரு அறிக்கை விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் வந்து அக்காவை வீட்டுக்கு போகிறதாம்பா சரி அப்படிங்கவும், அப்போ ஈஸ்வரமூர்த்தி வந்து அபிராமிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் அவள் எடுத்த முடிவு தான் கரெக்டான முடிவு, நானும் வந்து உன் கூட சேர்ந்துட்டு ஏதோ தப்பு தப்பான முடிவு எடுத்துட்டேன், தீபா நீ கிளம்புமா அப்படிங்கவும், இதை பார்த்ததுமே மீனாட்சி அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படியாவது வந்து அந்த குடும்பத்துலேருந்து ரெண்டு பேரையும் பிரிச்சிடலான்னு சொல்லி நினச்சேன், ஆனால் வந்து இப்படி நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், துளசியும் வெற்றியும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தீபாவை அவங்க கேசன் வந்து அழைச்சிட்டு போகவும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தா பார்த்தோம்னா வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ நீங்க போட்ட பிளான் எல்லாம் சக்சஸா முடிஞ்சிச்சுது, நீங்க மட்டும் இந்த மாதிரிக்கெல்லாம் பிளான் போடலைன்னா கண்டிப்பா தீபா வீட்டை விட்டே போயிருக்க மாட்டா, ரெண்டு பேருமே பிரிஞ்சிருப்பாங்க, அம்மாவும் அண்ணியும் அவளை எப்பண்டா பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆவலோடு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க வந்து நினைச்ச மாதிரிக்கு நல்லபடியா எல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து இங்க பார்த்தோம்னா லட்சுமி தான் காட்டுறாங்க. அப்போ லட்சுமி வந்து அஞ்சலி கிட்ட ஃபோன் பண்ணாலும் பேச முடியல, மாப்பிள்ளைகிட்ட பண்ணாலும் மாப்பிள்ளை அப்புறமா வந்து அவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னா ஆனாலும் வந்து ஃபோன் பேசவே முடியல, என்ன ஆச்சுன்னே தெரியல, அவளுக்கு வர ஒரே வாமிட்டா வருதுன்னு சொல்லிட்டு இருந்தா, என்ன நடக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்போ வந்து பார்த்தோம்னா மகேஷ்க்கு ஃபோன் பண்றாங்க. மகேஷும் வந்து ஃபோனை பார்த்ததுமே அவங்க வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. என்னது அத்தை ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க, நம்ம வந்து அஞ்சலி கிட்ட கொடுக்குறோன்னு சொன்னோம்ல, அஞ்சலி கிட்ட வந்து ஃபோன் பேசாதனால தான் நம்மளுக்கு பண்றாங்க, என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து மகேஷும் ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு உடனே லட்சுமி பார்த்தோம்னா துளசிக்கு ஃபோன் பண்றாங்க. துளசி அஞ்சலி கிட்ட நீ பேசினி அப்படிங்கும்போது, இல்லம்மா நான் பேசல, இங்கேயே கொஞ்சம் தீபாவும் கேசவனும் வந்து நான் ஒன்று சேர்த்து வச்சுட்டேன், இங்கே இந்த மாதிரிக்கு பிரச்சனை ஓடிட்டு இருந்தனால நான் அஞ்சலி கிட்ட ஃபோன் பேசலாமா அப்படிங்கவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களாமான்னு கேட்கும்போது, ஆமாம்மா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, தீபா அண்ணி வந்து கேசவனோட சேர்ந்து வாழ்றதுக்காக இங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்கம்மா அப்படிங்கவும் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு லட்சுமி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலிக்கு தம்மா நான் ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை, ஆனால் நேற்றுக்கு மகேஷ் மாப்பிள்ளைகிட்ட பேசும்போது அஞ்சலி கிட்ட வந்து கொடுக்குறேன் அவள் வேலையா இருக்காருன்னு சொன்னாரு, ஆனால் அவரும் வந்து அப்புறமா ஃபோனை கொடுக்கவே இல்லைம்மா, என்னாச்சுன்னு தெரியல, இன்னைக்கு ஃபோன் பண்ணால் ரெண்டு பேருமே எடுக்கலாமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லவும், சரிம்மா நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் எடுக்கவே இல்லை. என்னது ஃபோன் இப்படிலாம் எடுக்காமல் இருக்க மாட்டாள், என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு துளசியும் வந்து நினைக்கிறாங்க. சரி நம்ம எதுக்கும் வந்து வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு துளசி நினைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அவங்க துளசி வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே வந்து அவங்க காலிங் பெல் அடிக்கவும் உடனே மகேஷ் வந்து அவங்க திறக்கிறாங்க. என்ன மகேஷ் ஃபோன் நேரத்தில் அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், அஞ்சலி ஃபோனே எடுக்கல அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா இல்லை அஞ்சலிக்கு கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை அதனால தான் ஃபோன் எடுக்கல அப்படிங்கவும், அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எங்க அஞ்சலி அப்படிங்கவும் உடனே வந்து அஞ்சலி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ அஞ்சலியும் வாராங்க. வந்ததுமே வந்து அவங்க துளசி, என்ன அஞ்சலி எப்படி இருக்கிற, வாமிட் பரவாயில்லையா, அம்மா உனக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாங்க, நீ ஃபோன் எடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆ பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. என்ன சரியாவே பேச மாட்டேங்கிற, என்ன உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்கும்போது உடனே அஞ்சலி ஆமாங்கிற மாதிரி தலையசைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துளசி கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அஞ்சலி வந்து சரியாவே பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ துளசி என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரி நீ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து கிளம்புறாங்க. ஆனால் அஞ்சலி இப்படிலாம் இருக்க மாட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே வந்து துளசியும் கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறமா மகேஷ் வந்து அஞ்சலியாக இருக்கிற அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, நல்ல வேளை என்னை காப்பாற்றுன்னு அப்படின்னு சொல்லவும் அவங்க பார்த்தோம்னா வந்து ஃப்ளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. அதாவது அவங்க காரில் போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அஞ்சலி மாதிரிக்கு ஒரு பொண்ணு வந்து பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கள அஞ்சலி மாதிரிக்கு நடிக்கிறதுக்காக மகேஷ் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. உண்மையிலேயே இது வந்து நடிக்க வந்திருக்காங்களா அவங்க அஞ்சலி தானா, இல்லைனா வந்து டபுள் ஆக்டில் வந்து வேற ஒரு பொண்ணு வந்திருக்காங்களா, அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்க, துளசி வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.